Hi everyone, good morning. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விண்டோஸ் ஃபங்க்ஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இந்த சேல்ஸுங்கிற டேபிள் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு விண்டோஸ்னால் விண்டோ ஃபங்க்ஷன்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு அட்வான்ஸ் லெவல் ஃபங்க்ஷன். இது எந்த மாதிரி யூஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ நம்ம அக்ரிகேட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணோம்ல, அது என்ன பண்ணுச்சு, உங்கள் ரோ லெவலில் உள்ள டேட்டாஸ் ஃபுல்லாக ஒரு குரூப்பாக சம்மரைஸ் பண்ணி கொடுத்துச்சு, கரெக்டாக? பட் ஆனால் இந்த விண்டோஸ் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கொடுக்காது. இதை வந்து அதே இதாக தான் இருக்கும், பட் ஒரு செட் ஆஃப் கேட்டகரி, நீங்கள் அங்கே ஒரு குரூப் பை கொடுத்துருப்பீங்களா, அந்த குரூப் பை மாதிரியே இங்கே ஒரு குரூப்பை ஃபேஸ் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் செட் கொடுக்கும். பட் ஆனால் உங்கள் ரோஸ் வந்து சம்மரைஸ் ஆகாது, ரோ ரோஸாகவே தான் இருக்கும். பட் அதுக்கு வந்து ஒரு வேல்யூ கொடுக்கும். அந்த வேல்யூவை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஃபர்தராக இதில் வந்து அனாலிசிஸ் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இப்போ விண்டோஸ் ஃபங்க்ஷனில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இதில் வந்து ரோ நம்பர்னு ஒன்று இருக்குது, அப்புறம் ரேங்க்குன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் டென்ஸ் ரேங்க்குன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அதுக்கடுத்து LEAD, அப்புறம் LAG. இது போக இன்னும் ரெண்டு யூஸ் பண்ணலாம். சம் சம் ஃபங்க்ஷன் இதில் யூஸ் பண்ண முடியும். பட் அது எப்படிங்கிறது உங்களுக்கு ஃபியூச்சரில் சொல்கிறேன். SUM and AVG, இந்த அக்ரிகேட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இங்கேயும் யூஸ் பண்ண முடியும். பட் இது வந்து டிஃப்ரெண்ட் கான்செப்டில் ஒர்க் ஆகும். இதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்கிறேன், ஓகேங்களா? இந்த சம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டரில் யூஸ் பண்ணுவாங்க, இந்த ரோலிங் நம்பர்ஸ் கால்குலேட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதோட முதல்ல ஒவ்வொன்றும் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். ரோ நம்பர்னு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கொடுத்தாலும் சரி, கொடுக்குற ஆர்டர் பே பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு கொடுத்துரும், சரிங்களா? ரேங்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு ஆர்டர் வைஸில் உங்களுக்கு RANK கொடுக்கும். பட் எப்போ சேம் நம்பர் வருதோ, ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது நம்ம RANK சிஸ்டம் இருக்கும் தெரியுமா? So first rank, second rank, third ரேங்க்னு இருக்கும். யாராவது இப்போ ஒரே மார்க் எடுத்தாங்கன்னா சில ஸ்கூலில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ரெண்டு பேருக்கும் ஒரே நம்பர் கொடுத்துட்டு நாலாவது நம்பர் கொடுக்காம அஞ்சாவது நம்பர் கொடுப்பாங்க. ஏன்னா தேர்ட் பிளேஸ்லேருந்து ரெண்டு பேர் எடுத்துட்டாங்க, அதனால நாலாவது பிளேஸ் யாரும் கிடையாது, டேரெக்டாக அஞ்சாவது RANK அப்படின்னு கொடுப்பாங்க. இது ஒரு சிஸ்டம். அப்புறம் DENSE ரேங்கிறது அப்படியே ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட்லாம் கிடையாது. இதில் சொன்னது வரைக்கும் எல்லாம் ஓகே தான். அதாவது எப்போ யூனிக்கான நம்பர் ஜென்ரேட் ஆகிற எப்போல்லாம் சேம் நம்பர் வருதோ, அதாவது டூப்ளிகேட் நம்பர் வருதோ, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் நம்பர் ஸ்கிப் பண்ணாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தேர்ட் ரேங்க்ல வந்து ரெண்டு பேர் வந்தாங்க, ஃபோர்த் ரேங்கை ஸ்கிப் பண்ணி ஃபிஃப்த் RANK கொடுக்கும் அப்படிங்கிறது RANK அப்படி ஒர்க் ஆகும். பட் DENSE ரேங்க்ல என்ன ஆகும்னா ரெண்டு பேர் மூணாவது RANK எடுத்தாலும் அடுத்த பர்சனுக்கு அடுத்த நெக்ஸ்ட் பர்சனுக்கு வந்து மார்க் பேஸ் பண்ணி ஃபோர்த் ரேங்கை அலாட் பண்ணிடும், சரிங்களா? இது அந்த மாதிரி ஒர்க் ஆகும். LEAD அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நம்பரை எடுத்து கம்பேர் இந்த இதோட கம்பேர் பண்ணி கொடுக்கும். LAG அப்படிங்கிறது ப்ரீவியஸ் நம்பர் எடுக்கிறதுக்காண்டி கொடுக்குறது. இப்போ இந்த ஆலிஸ்ன்னு எடுத்துக்கிடுவோமே, இப்போ இந்த ம அமௌண்ட்டை நான் வைக்கிறேன் அப்படின்னா இப்போ ஆலிஸ்க்கு லீடுன்னு கொடுத்தோம்னா இதை எடுத்துக்கும், பிப்ரவரி மந்த்தில் எடுக்கும். இப்போ அதே மாதிரி ஆலிஸ்க்கு ஏப்ரல் மந்த்தை நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா அதோட LAG யூஸ் பண்ணேன் அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கும்.
இப்போ சம்முன்னு கொடுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பர்சனை பேஸ் பண்ணி, அதாவது இந்த ஆலிஸ் அப்படிங்கிற பர்சனை பேஸ் பண்ணி இதெல்லாம் சம்மரைஸ் பண்ணி கொடுக்கும். அதில் நீங்கள் பார்ட்டிஷன் கொடுத்துருந்தா, சரிங்களா? ஸோ இது என்னன்னா ரோலிங் காலண்டர் சம் பண்ணி சம் பண்ணி இது ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டு செகண்ட் அமௌண்ட்டை சம் பண்ணி ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுக்கடுத்து வந்து ரெண்டாயிரத்தி கூட்டினா நாலாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதை சம் பண்ணி சம் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி தான் ஆவரேஜ். ஸோ ஒவ்வொரு நம்பரையும் ப்ளஸ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி ஆவரேஜ் பண்ணி கொடுக்கும். இதுதான் அந்த ரோலிங் நம்பர்ஸோட அட்வான்டேஜ். சரி, இனி வர்ற வீடியோவில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸும் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு இன்டெப்த்தாக உங்களுக்கு வந்து வித் எக்ஸாம்பிளோட நான் உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். சரிங்களா? Okay, thank you all. We will meet in another video.